மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டுருங்க, அப்படி கூடவே லைக்கும் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி டிசம்பர் 8/12/2025 ஆகிறது. தற்பொழுது இலங்கைக்கு தென்கிழக்கே காற்று சுழற்சி மிக தீவிரமாக அடைந்து கொண்டிருக்கிறது. அந்த காற்று சுழற்சி அப்படிங்கிறது நம்ம தமிழகம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் அதிவேகமாக அந்த காற்று சுழற்சி இலங்கை மற்றும் நம்ம தமிழகம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மழை வந்து தொடங்கக்கூடிய நாள் அப்படிங்கிறது நாளைக்கு தான் ஆகும். அதாவது இன்னைக்கு வந்து மழை வந்து தொடங்காது. இந்த காற்று சுழற்சி அப்படிங்கிறது நாளைக்கு மதியம், அப்படி இல்லைன்னா நாளைக்கு இரவு முதல் கடலோர மாவட்டங்களை மழை வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இந்த காற்று சுழற்சி எங்கெங்கெல்லாம் மழை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்துருவோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர், நெய்வேலி, மயிலாடுதுறை, டெல்டா மாவட்டம் கடலோர பகுதியில் அதிகமான ஒரு மழை கொடுக்கும். அதே போல் தெற்கு டெல்டாவில் கண்டிப்பாக மழை கொடுக்க போகுது. ராமநாதபுரம், தொண்டி, தென் மாவட்டம் கடலோர பகுதி முழுவதும் கண்டிப்பாக இந்த காற்று சுழற்சி அதிகமாகவே மழை தரப்போகுது. மதுரைக்கு தெற்கே ராஜபாளையம், விளாத்திக்குளம், ராமேஸ்வரம் தீவு, அதே போல் பாம்பன் பாலம், திருநெல்வேலி, தென் கடலோர மாவட்டங்கள் முழுவதும் இப்போ வரக்கூடிய காற்று சுழற்சியால் மழை அப்படிங்கிறது மிக அதிகமாக பெய்ய போகுது. அது மட்டும் இல்லாமல் பிற உள் மாவட்டங்களுக்கு மழை வந்து வாய்ப்பு இருக்கிறது, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இந்த மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் மழை வந்து எப்படி பெய்யும்னு கேட்டிங்கன்னா, கடலில் இருக்கக்கூடிய கிழக்கு திசை காற்று, கடலில் இருக்கக்கூடிய நீராவி காற்றால் மழை பெய்யும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வட இந்தியாவிலிருந்து இமயமலை குளிர்காற்று மட்டுமே வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து மழை தராது, சரிங்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம், ஆனால் வாய்ப்பு இருக்குது. சரி, நம்ம தமிழகத்திற்கு தமிழகம் முழுவதும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த காற்று சுழற்சி திடீரென்று கூட தீவிரமாகலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் உறுதியாக கடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை பெய்துவிடும். சென்னைக்கு தெற்கே, அதாவது மரக்காணம், புதுச்சேரிக்கு தெற்கே கண்டிப்பாக மழை உறுதி. நெய்வேலி டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. டெல்டா உள்ளேயும் மழை இருக்கும். ஆனால் டெல்டா கிழக்கு கடலோர பகுதியில் கண்டிப்பாக மழை பெய்ய போகுது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை, காரைக்குடி, அதே போல் தென் கடலோர மாவட்டங்களுக்கு இந்த காற்று சுழற்சி இலங்கை அருகே வரும்பொழுது அதிகமான ஒரு மழை வந்து வாய்ப்பு இருக்குது, பெய்வதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக தெரிகிறது. அடுத்தடுத்த சிஸ்டங்கள் நம்ம தமிழகம் நோக்கி முன்னேறுவதற்கு கொஞ்சம் சவாலாக இருக்கும். ஏன்னா இப்போவே குளிர்காற்றும் குளிரோடைய தன்மை, உயரழுத்தங்கள் எல்லாமே வடக்கு அந்தமான்ல அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வரப்போகுது. அப்படி இருக்கும்பொழுது புயல்கள் வடக்கு நோக்கி போகாது. இனிமேல் புயல்கள் உருவானால் அது நிச்சயமாக இலங்கையை தொடும்பொழுதே அது வந்து மிக சவாலாக தான் இருக்க போகுது. ஏன்னா உயரழுத்தம் அப்படிங்கிறது மிக ஸ்ட்ராங்காக இருக்க போகுது.
ஒரு புயலையே செயலிழக்க வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். அதையும் மீறி அந்த புயல்கள் தீவிரமடைந்து நம்ம தமிழகம் நோக்கி வருவதற்கு உறுதியாக வாய்ப்பு தெரியுது. பார்க்கலாம், பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா குளிர்காற்று, குளிர் பனிப்பொழிவு கடுமையாக இருக்க போது அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் கடும் பனிப்பொழிவு, கடும் குளிர்காலம் கண்டிப்பாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. என்ன சார் இது இப்படி சொல்கிறீங்க, மழை வருமா வராதா? இப்போ எங்களுக்கு அதான் கேள்வி நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக மழை வருவது உறுதி. இந்த காற்று சுழற்சியால் நாளைக்கு மழை கண்டிப்பாக தொடங்கிவிடும். நாளையும் நாளை மறுநாளும் அடுத்த ஒரு 70 மணி நேரம், அடுத்த ஒரு 3 தினங்களுக்கு இந்த காற்று சுழற்சியால் மழை கண்டிப்பாக இருக்கும். இது வரைக்கும் உறுதியாக கடலோர மாவட்டங்களுக்கு மழை உறுதி. ஆனால் உள்ள மழை பெய்யுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். ஏன்னா உள்ளே வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கரூர், திருப்பூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கேயும் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கே வந்து குளிர்காற்று தான் கொஞ்சம் இடையூறாக இருக்குது. குளிர்காற்று வந்து கொஞ்சம் திசை மாறணும். குளிர்காற்று வந்து ஆந்திரா பக்கம் போய் அப்படி அப்போ அந்த பக்கம் போயிடணும். அப்போ தான் நம்ம தமிழகத்திலே கிழக்கு திசை காற்று நுழைஞ்சு மழை கொடுக்கும். பார்க்கலாம், கிழக்கு திசை காற்று நம்ம தமிழகத்தில் நுழைவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பார்க்கலாம். மழைக்கான எச்சரிக்கையும் திடீரென்று ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதிகமான மிக கனமழை பெய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம், பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனால் நாளைக்கு, நாளை மறுநாள், அடுத்த 3 தினங்களுக்கு நம்ம தமிழகத்திற்கு கன மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் கடலோர மாவட்டங்களுக்கு தெரிகிறது. உள்ள மழை பெய்யுமா அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏதாவது மாற்றம் தெரிந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.